அருணா அண்ணாவை பொறுத்தவரையில வந்து எங்களது ஈழத்தினது ஒரு இசை அடையாளம் நிச்சயமாக.
அந்த படத்தை தலைவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த படத்தை எடுத்துட்டு அவன் நான் தான் பாட்டுக்கெல்லாம் இசையமைச்சேன்.
எடுத்துட்டு ஒரு ம் ம் ம்
சூமாராக்கெல்லாம் பாடினவங்க பாட்டை நோட்ஸ் எழுதுவேன், எழுதி எழுதி படம் வாங்கினேன். இப்போ யூடியூப்பில் ரெண்டு என்ன பாட்டு வேறு அது கொடுத்தவொடனே தலைவர் பார்த்துட்டு துறமான படம்னு சொல்லி அது பெரிய
இப்போ யூடியூப்ல ரெண்டு தட்டு தட்டுனா இப்போ 20 செகண்ட் முன்னுக்கு போயிடும். தலைவருடைய ஒரு பாராட்டை பெற்ற ஒரு இசைக்கலைஞர் தான் இந்த அருணா.
பாராட்டு பெற்ற இசை. அது உடனே அதுக்கு ஒரு பாராட்டு வச்சவர்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொளி ஒரு நிச்சயமாக ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இருக்க போகுது. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னால் கல்வியங்காட்டு பகுதி, யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டுக்கு வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகரை சந்திக்க வந்திருக்கிறேன். அவர் வேற யாரும் அல்ல, ஈழத்தின் இசை அடையாளம், ஈழத்தின் இசை சக்கரவர்த்தி, இசை கோகுலம் ஈழநல்லூர் அருணா அவரைத்தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இசையமைப்பாளர், இசைக்காக தனது குடும்பம் மற்றும் தனது பிள்ளைகளையே அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற எமது ஈழத்து இசை சக்கரவர்த்தியோட கதைச்சு அவருடைய அனுபவ பகிர்வுகளை பகிர்றதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் எங்கே என்று சொன்னால் அருணா அண்ணாவோட மகன் ஜெகதீஷ் அண்ணாவோட கலையகத்தில் அந்த கட்டடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அருணா அண்ணாவோட கதைச்சு அவருடைய அனுபவ பகிர்வுகளை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதே நேரம் இந்த யுத்தம் நடைபெறுகின்ற காலமாக இருக்கட்டும் சரி, 90களிலே கொடிகட்டி பறந்த முதன்மையான இசைக்குழுவாக இருந்து இற்றை வரைக்கும் கொடிகட்டி பறக்கத்தக்க ஒரு இசைக்குழுவாக மிளிர்ந்து கொண்டிருக்கும் அருணா இசைக்குழுவினது அனுபவ பகிர்வுகளை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போறேன். வாங்கோ, அருணா அண்ணையோட எப்படி கதைச்சு இந்த பொழுது எவ்வாறு இனிமையாக கழியுதுன்றதை பார்க்கலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
வணக்கம் சொந்தங்களே. அந்த வகையில் அருணாண்ணையோட தொடர்ந்து கதைப்போம். வணக்கம் அருணா அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம். நல்ல.
சும்மா இருக்கிறீங்க? அப்படி தான் அருணாண்ணையோட வந்து தமாஷா கதைப்பேன். என்னென்னு சொன்னால் அருணாண்ணை வந்து எப்போவுமே ஒரு இளமையானால் அதே நேரம் எனக்கு வந்து அவர் குரு, இசைக்குரு. எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அருணா அண்ணன் தான் நிச்சயமாக.
ம்
ஆனால் அவர் அந்த ரகசியம் அதான், அவர் இசையோட பயணிக்கிறதால எந்த நோய் நொடிகளும் இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்களோட இந்த பயணத்தில், இசை பயணத்தில் நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரியே இன்னும் நிறைய காலம் இருக்கணும்னு பிரார்த்தித்து எங்களோட காணொளி இந்த உரையாடலை தொடங்குவோம்.
ஆம்
ஈழநல்லூர் அருணா, கிட்டத்தட்ட அந்த இசை பயணம் எப்போது ஆரம்பித்தது?
ஆம். நான் 67ஆம் ஆண்டு என்னோட படித்த மாணவர்கள், நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலே வயலின் வாசிப்பேன்.
ம் ம் ம்
பள்ளிக்கூட நிகழ்ச்சிகளுக்காக நான் தான் வாசிக்கிறது.
67ஆம் ஆண்டு
இல்லை, அதுக்கு முதல் பள்ளிக்கூடத்தில் படித்த பள்ளிக்கூடங்களில் படித்த காலத்தில் நான் தான் சின்ன சின்ன பிள்ளைகள் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாசிக்கிறேன்.
பள்ளிக்கூடத்திலே நீங்கள். ம் ம்
அப்போ வயலின் வாசிப்பேன். கொஞ்சம் வயலின் படித்தேன் நான்.
ம் ம்
எங்கள் தகப்பனார் என்ன நல்லா வயலின் வாசிக்கணும், வயலின் வித்துவான் அவர் வந்து இசைக்கலைஞர், அவர் எல்லாம் மியூசிக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பார் கர்நாடிக்கில்.
உங்களுடைய அப்பாவும் ஒரு இசைக்கலைஞர் அப்படியா? ம் ம் ம்
காரணம் இந்து காலேஜ் இருக்கல்லோ, இந்து கல்லூரியில் ஆசிரியர் இருந்தவர். அப்போ அவர் வந்து என்ன நல்லா முன்னேற்றணும்னு சொல்லி கொண்டு இருந்தவர்.
ம்
நாங்கள் இசை மாறி இதில் வலிக்கிட்டோம். அப்போ நான் என்னோட படித்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சாங்க களியங்காட்டில்.
ம் ம்
அப்போ அந்த நிகழ்ச்சி வைக்க நான் 67ஆம் ஆண்டு சும்மா பாட்டுக்காரரை போட்டு ஓகன் எடுத்தால் எல்லாம் இந்த எக்கோ அப்போ எக்கோடையும் தான் வாசிக்கிறேன்.
67ஆம் ஆண்டு. ம்
அந்த எல்லாம் ரிஹர்சல் பார்த்து வாசிச்சா அந்த நிகழ்ச்சி நல்லா வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அட்வான்ஸ் எடுத்து போயிட்டாங்க.
நல்லா வந்துட்டு. ரைட், அதுதான் அருணா அண்ணனோட அந்த இசை பயணத்தின் ஆரம்பம்.
அதான் ஆரம்பம்.
அந்த மோட்டிவேஷன் வந்து, அதாவது கரகோஷங்கள்லாம் உங்களை கொண்டு வந்திருக்கு.
அந்த மற்றது என்னுடைய நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னு சொல்லி அதை பார்த்துட்டு என்னோட இருந்த கலைஞர்கள், என்னோட தம்பி மாதிரி இருந்தவங்க சன்னோட டோல்கியெல்லாம் நல்லா வாசிப்பார்.
ஆரம்ப கரகோஷங்கள் 67ஆம் ஆண்டு நல்லா இருக்கு. ம் உங்களுடைய மைத்துனர் ரங்கன் அண்ணாவும் வந்து உங்களுடைய இசை குழுவில தொடங்கினது.
அவர் வந்து 67ஆம் ஆண்டு இசைக்குழு துவங்கின பிறகு எங்களுக்கு கிட்டார் வாசிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
ம் ம்
அப்போ அவரை கச்சேரியில் அவர் இருந்தவர்.
ம்
அவர் ஆர்ட்ஸ் எல்லாம் செய்வார், ஆர்ட் வேலையெல்லாம் செய்வார்.
ம்
அப்போ அவரை கூப்பிட்டு கொண்டு வந்து ரிஹர்சல் பார்த்து தான் அவர் கெட்டிக்கார நாள் ஒரு இசை என்ன சொன்னால் பாட்டை கேட்டுட்டு இயரிங்கில் உள்ள கெட்டிக்காரர் இங்கிலீஷ் மேன் சொல்லி நல்லா வாசிப்பார்.
ம் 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 டக்குன்னு ஹியரிங் கூட ம் ம்
பாட்டை கேட்டு அப்படியே வாசிப்பார். இப்போ பாட்டை அந்த நேரம் கரண்ட் பிரச்சனை அதெல்லாம் ரேடியோ கேட்டுட்டு பூமா பூமா டங் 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 டக்குன்னு அடிப்பார்.
ம் ம் ம்.
அடிச்சுட்டு மச்சான் வாசினா நானும் வாசிப்பேன்.
அப்ப இருக்கிற சூழ்நிலைகளுக்குள்ள அந்த ஹியரிங்கை பெறுறது கரைச்சல்.
இயரிங்கில் ஒரு கெட்டிக்காரோ தொழில்நுட்பம் வளர்ந்த காலம் வேறு.
இப்ப தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது. அப்ப அந்த ரேடியோவிலேயே கேட்டுட்டு டக்குன்னு வாசிக்கக்கூடிய அந்த இயல்பு இருந்தது.
வாசிப்பார் வாசிப்பார்.
ம்.
ஆனால் அவர் வந்து அது பிறகு எங்களோட இசைக்குழுவில் இருந்துட்டு எங்களோட சகோதரியத்தான்
Right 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 right. அதுக்கு அதாவது உங்களுடைய இசைக்குழுவுக்கு வந்த பின்னர் தான் அவர் மைத்துனராக வந்தார்.
விரும்பி பின்ன சகோதரியை மைத்துனராக வந்து அவர் சகோதரியை மாதிரி திருமணம் செய்து.
சரி, நல்லது. நிச்சயமா அருணா அண்ணாவை பொறுத்தவரையில வந்து எங்களது ஈழத்தினது ஒரு இசை அடையாளம் நிச்சயமாக. அருணா அண்ணா மற்றும் கண்ணன் மாஸ்டர் இரண்டு பேருமே ஒரு காத்திரமான பங்களிப்பை எங்களது இந்த ஈழத்திலே வெளியாகி இருக்கக்கூடிய படைப்புகளுக்கு வழங்கியிருந்தார்கள். அது உலகறிந்த விடயம்.
ஆமாம். ம்
ஆனால் அருணா அண்ணாவும் வந்து ஒரு பங்களிப்பை, நிறையவே பங்களிப்பை வழங்கி இருக்கிறார் என்றது வந்து இந்த உலகத்துல இருக்கிற தற்போதைய தலைமுறைக்கு நான் எடுத்து வரணும் என்று நினைச்சேன் நான்.
ம்
ஏனென்று சொன்னால் இப்ப அருணா அண்ணாவை பாராட்டினாக்கள் நிறைய பேர். அதுல முக்கியமா வந்து தலைவர் அவரை பொறுத்தவரையில வந்து அவரை சந்திக்கிறது எல்லாம் கரைச்சல் என்று அறிஞ்சிருக்கிறேன். ஆனால் அருணா அண்ணாவை எத்தனை தடவைகள் நீங்கள் சந்திச்சு பாராட்ட பெற்றீர்கள்?
ம். அவர் ரெண்டு தரம் சந்தித்தேன் நான். தமிழோசைன்ற ஒரு படம் எடுத்தவ அந்த நேரம்.
ம் ம் ம்
அந்த படத்தில் அவர் நான் முல்லைத்தீவாக்களாக இருக்கணும்.
ம்
அவங்க இங்கே வந்து எடுத்து படம் காட்ட போனால் அந்த படத்தை தலைவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
அந்த படத்தை எடுத்துட்டு அவன் நான் தான் பாட்டுக்கெல்லாம் இசையமைச்சேன்.
எடுத்துட்டு ஒரு காப்பா. ம் ம்
சுகுமாராக்கெல்லாம் பாடினவங்க. அந்த பாட்டுகள் ஞாபகம் இல்லாமல் இருக்குது.
ம்.
அப்போ அது கொடுத்தவொடனே தலைவர் பார்த்துனா துறமான படம்னு சொல்லி அது பெரிய
தலைவருடைய ஒரு பாராட்டை பெற்ற ஒரு இசைக்கலைஞர் தான் இந்த அருணா.
பாராட்டு பெற்ற இசை. அது உடனே அதுக்கு ஒரு பாராட்டு வச்சவர். உடனே அந்த அந்த படம் இந்த விழா எல்லாரும் கலைஞர்கள் எல்லாரும் கூப்பிட்டு ஒரு வரவேற்பு செய்தவர்.
உங்களை பாராட்டி பாராட்டணும். நிச்சயமாக இப்படியான அடையாளங்களை நாங்கள் வாழும் காலத்திலேயே கொண்டாட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாகவும் இருந்தது. ஏனெனில் எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அருணா அண்ணா. அவர் போட்ட பிள்ளையார் சொல்லியில நான் ஏதோ ஒரு கொஞ்சம் பக்தி பாட்டுகள் எல்லாம் செய்திருக்கிறேன் ஆண்டவன் அருள்ல.
ம்.
அருணா அண்ணா கை வச்சா பிசகாதென்று சொல்லுவினம். ஏனென்றால் நான் சில சிறிய மேலதிக இசை அறிவுக்காக நான் ரஜீந்திரன் சார்கிட்ட போயிருந்தேன். நான் கரவு நான் சொல்லி வச்சிருந்தார், மியூனிசிபல் பம்ப் ஆப்ரேட்டராக இருக்கிறார் சார்.
ஆ.
அப்போ அவர் சொன்னார், நீங்கள் ஹியரிங் நல்லா இருக்கு நிரூபன், உங்களுக்கு அது அருணா அண்ணா கை வச்சா பிசகாதுன்னு சொன்னார்.
ஓ. அப்படியா?
நிச்சயமா அது எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதே நேரம் அருணா அண்ணன் அவருடைய பிள்ளைகளுக்கு எதுவுமே பழக்கவே இல்லை. அவை அதை கேட்டு கேட்டு வளர்ந்து வளர்ந்து அந்த சுற்றாடலுக்கு வளர்ந்து இன்றைக்கும் அருணா அண்ணன் இசைக்குழுவை வந்து ஒரு அசையாத பிராண்டா வச்சிருக்கணும். இந்த பிராண்ட் தான் அருணா இசைக்குழு.
ம்.
ஏனென்றால் இப்பவும் வந்து கோயில்கள்ல ஆலய நிகழ்வுகள்ல அழைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கணும்.
ம். ம்.
அது அந்த பழைய காலத்துல ஒரு உளவியல் வைத்தியத்தை தான் அருணா அண்ணன் நீங்க செய்த நீங்கள். அப்ப யுத்தம் நடக்கும், நிறைய பேருக்கு பயம், பதற்றம், சந்தோஷம் இல்லாத நிகழ்வுகள்ல வேலை கலப்பு, தோட்ட வேலையில செய்துட்டு வந்து இன்றைக்கு அருணா கொஸ்டியாம் வந்து நானே புத்தூர்ல வந்து குருநாதர் கோயில் என்ற ஒரு இடம் இருக்கு.
ம். பயம். ஆ. ம்.
அப்ப அந்த அருணா கொஸ்டியாம் வந்து அப்பா என்னை ஏத்திட்டு போவார், இன்றைக்கு கொஸ்டி பார்க்கவான்னு சொல்லி.
ஆ. ஆமாம்.
அப்ப ஆஸ்பத்திரியில பரிசாரகர பணியாற்றின ஒரு ஆள் தான் அறிவிப்பாளராக இருந்தவர், ஒரு சுருள் தலைவரால் உங்களோட நாதன் நாதன் அவரே தான் நாதன்.
ஆ, அவர் அது நான் என்ன பேர் நான்.
அப்படி அருணா இசைக்குழு வந்து எங்களோட வாழ்வியல்ல ஒரு பின்னி பிணைஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஒரு உளவியல் மருத்துவத்தை செய்திருக்குது. தொடர்ந்து பேசுவோம் அருணா அண்ணையோட, நான் மட்டும் கதைக்க கூடாது.
ம். அந்த
அருணா அண்ணையை பொறுத்தவரையில நீங்கள் ஒரு கலைஞன், ஒரு வளர்ந்து வருகின்ற கலைஞருக்கு நீங்கள் சொல்ல வேணுமெண்டா என்ன கருத்தை சொல்லுவீங்கள்? இப்போதைக்கு நீங்கள் இருந்த காலத்துல நிறைய வசதிகள் குறைவா இருந்தது, ஆனால் நீங்கள் போராடி படிச்சு நீங்கள், அதாவது ஒவ்வொன்றுமே போராட்டம், எதுவுமே இலகுவாக கிடைத்து விடாது.
ம். போராடி தான் நாங்கள் பாட்டு கேட்குறது. பாட்டு கேட்டு, பாட்டு அந்த நேரம் பாட்டுகளை கேட்டு கஷ்டப்பட்டு கேட்டு கசெட் எடுத்து பாட்டு கேட்டு எழுதி நோட்ஸ் எழுதுவேன் நான்.
சொல்லுங்க, என்ன கருத்தை சொல்ல வரீங்க? ரிவைன் பண்ணணும், திருப்ப கேசட்டில் ரிவைன் பண்ணணும்.
ரிவைண்ட் பண்ணி பாட்டை நோட்ஸ் எழுதுவேன்.
ம்.
எழுதி எழுதி படம் வாங்கினேன். இப்போ யூடியூப்பில் ரெண்டு ரெண்டா பாட்டு வேணும்.
இப்போ யூடியூப்ல ரெண்டு தட்டு தட்டுனா இப்போ 20 செகண்ட் முன்னுக்கு போயிடும்.
இப்போ கலைஞர்கள் நிறைய பேர் வளர்ந்துட்டோம்.
சோர்ஸ் வந்து கூட.
இப்போ நிறைய கலைஞர் யாழ்ப்பாணத்தில் வளர்ந்துருக்காங்க. நல்ல கட்டிக்காரப்படி எல்லா பிள்ளைகளாம் இருக்காங்க.
நிச்சயமா அந்த விதத்துல அருணாண்ணாவை பாராட்டணும். ஏனென்றால் சில மூத்த கலைஞர்கள் சொல்லுவார்கள் அது எங்கட காலத்துல தான் எல்லாம் வந்த மாதிரின்னு சொல்லி. ஆனால் அருணாண்ணா சொல்றார் இப்போதைய கலைஞர்களும் வந்து சாதித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று.
சாதிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
அதற்கு நல்ல உதாரணம் அவரது பிள்ளைகள் தான் முதலாவது.
என் மகன்
அடுத்தது வந்து இப்போதைக்கு யாழ்ப்பாணத்தில இருந்து நிறைய பேர் நல்ல இசைத்துறையில சாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. சிறிய வயதுல உள்ள தம்பிமார் எல்லாம் வெளிநாட்டு பயணங்களை இசைக்காக மேற்கொள்கிறார்கள். நல்லா டெடிகேட் பண்ணி செய்யணும்.
மகன்
இந்த நேரத்தில் அவர்களுக்கும் இந்த காணொலி ஊடாக பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அடுத்ததாக தொடர்ந்து கதைப்பம். உங்களுடைய இசைக்குரு தந்தையாரா அல்லது வேறு ஆசிரியர்களும் இருந்தார்களா?
நான் வந்து ஆரம்பத்தில் வயலின் படிக்கிறேன்.
ம்.
டிவி பிச்சைப்பான்றவர் இருந்தார் சண்முகநாதன்.
அவர் எந்த எடுத்தால்?
அவர் நல்லூர் வீதிக்கு டிவி பிச்சைப்பா சண்முகநாதன் சொல்லி அங்கே நல்லூர் தட்டாரில் இருந்தவர்.
நல்லூரடி. ம். ம்.
அவர் ரெண்டு இடத்துல படித்தேன் நான்.
ம்.
சங்கீதம் படித்தா அவர்கிட்ட மியூசிக் கர்நாடிக் சங்கீதம் முறைப்படி அவர் சொல்லித்தந்தவர்.
ம். சங்கீதத்தை முறைப்படி நீங்க படிச்சு தான்
சங்கீதம் படிச்சுட்டு பேருந்து வீட்டில் ஹார்மோனியம் ஹார்மோனியம் இருந்தது.
ம்.
அதில் அந்த சுரத்தை அதை வாய்ச்சி வாய்ச்சி பாட்டுகள் வாய்ச்சி
அப்படியே மனதுக்கு எடுக்க வேண்டியதுதான்.
அது அது வந்துட்டுது. அதோட சினிமா பாட்டை வாசிக்க துவங்கிட்டு.
நீங்கள் நிச்சயமா அதாவது ஒரு கர்நாடக சங்கீத இசைக்கலைஞராக இருந்து மேற்கத்திய இசைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறீர்கள்.
ஓ
அருணா அண்ணாவிற்கு மேடைகளில் கோபம் வந்தது உண்டா? மேடைகளில் கோபம் வந்திருக்கா?
பெரிதாக கோபம்
யாராவது இசைக்கலைஞர்கள் தவறாக வாசித்தால் கோபம் அடைந்திருக்கிறீர்களா?
ஓ செய்ய கோபம் வராது. சில நேரம் கோபம் வரும், சமாளிச்சிடுவோம்.
சமாளிச்சிருவீங்க. நான் பார்த்துருக்கிறேன், அதை பார்த்துருக்கிறேன்.
சவுண்ட் பிரச்சனைகள் அதுகள் சில நேரம் சரியாக வராது.
நிச்சயமா. ஏனெண்டா நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டு ரிஹர்சல்ஸ் பார்த்ததை கொண்டு வரைக்க மேடையில் தந்துட்டு உங்களுக்கு கோபம் வந்து நான் பார்த்துருக்கிறேன்னு தான் கேட்டு நான்.
ம் ம்
அது ஒரு சாதாரணமாக எந்த இசைக்கலைஞனுக்குமே ஒரு இருக்கத்தக்க ஒரு விடயம். அடுத்தது உங்களது பிள்ளைகளை பற்றி சொல்லுங்கள். எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொரு ஆளும் என்ன செய்து கொண்டிருக்கணும்.
ம்.
இப்ப அருணா இசைக்குழுவை வழிநடத்தி அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சென்று அதை வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் நீங்க நிச்சயமாக.
ஓ ம் ம்.
ஏனென்றால் சில பேர் வந்து அவர்களுடைய அம்மா அப்பா செய்வார்கள், ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து அதை விட்டுவிடும். ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களது பேரை காப்பாற்றி வச்சிருக்கிறார்கள்.
ஓ, எங்கள் பிள்ளைகள் வந்து நான் இசை நான் நிகழ்ச்சிகளை போயிருக்க என்னோட வருவினம் நான் வாசிக்க பார்த்துட்டு பிறகு அப்படியே அவங்க வாசிக்க துவங்கிட்டோம்.
அவர்களை பற்றி சொல்லுங்கள். கேதீஸ் அண்ணா, ஜெகதீஷ் அண்ணா, சதீஷ் அண்ணா. ம் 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 இன்றைக்கு 3 பேருமே இசையமைப்பாளராக இருக்கணும்.
இன்றைக்கு 3 பேரும் அவன் ஜெகதீஷ் நல்லா ஓகனெல்லாம் வாசிக்கிறார், வாசிக்க மற்ற கேதீஷ் பேட்டெல்லாம் வாசிப்பார்.
ம் ம் ம்
அவர் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிப்பார். மேலே சதீஷ் அவர் கிட்டார் வாசிக்கிறார்.
கிட்டார். நிச்சயமா உங்களுடைய பிள்ளைகளை பொறுத்தவரையில அமைதியா இருப்பினம், அதாவது எவ்வளவுதான் விஷயம் இருந்தாலும் பேசாம இருப்பினம்.
கெட்டிக்காரனாக வந்துட்டாங்க.
இப்ப எல்லாருமே அப்படித்தான். அதுக்குள்ள குறிப்பிட்டு கேதீஸ் அண்ணாவை சொல்லலாம். கேதீஸ் அண்ணா ஒரு நிறைந்த கலைஞர்.
ஆ
அவர் ஒரு கால் ஒரு பாட்டொன்று விட்டவர், பாட்டு கோயிலு மனசுக்குள்ள அந்த அந்த பாட்டை வந்து தானே பேட் பிளே பண்ணினபடி கீபோர்ட்டும் வாசிச்சு அதை முகப்புத்தகத்துல பதிவேற்றி இருந்தவர்.
ம் ம்
அதை வந்து இங்கத்தை ஆக்கள் கொண்டாடினதை விட இந்தியாவில் ரஜினி ரசிகர் மன்றம் அது மில்லியன் வியூ அடிச்சது.
ஆ ஆ
அப்படி தன்னடக்கமான கலைஞர்களை நீங்க உருவாக்கி இருக்கிறீர்கள். நிச்சயமா அதுக்கு நிச்சயமா நிச்சயமா அது பார்க்கவே தெரிகிறது.
மூளை உள்ள பிள்ளைகளை அவங்க கெட்டிக்காரங்க.
அடுத்ததாக நீங்கள் செய்த பாட்டுகள்ல முதலாவது பாடலாக இது அமைந்தது. முதலாவது பாடலாக என்றால் இப்ப எழுச்சி பாடல்கள் என்று சொல்லிக்க
இது முதலாவது பாட்டுன்னு சொல்லி எழுச்சி பாடலில் வந்து இந்த 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் பேரை மறந்து போனேன்.
ம் ம்
அவர் இந்த பூவாளம் ஒன்று ஒரு
கசட் வெளியிட்டவர்கள்.
கசட் வந்து இதுன்றது.
ம் ம்
அதில் ரத்தத்திலே சிவந்த மண்ணே முத்தம் கொடுத்தேன் வா அப்படி ஒரு பாட்டை நான் தான் முதல் சமைச்சது.
ம்
அந்த அதில் கன கசட்டில் இல்லை மறந்து போனேன் கன பாட்டுகள்.
நிச்சயமா. மற்றது அருணா நான் சொல்லுவார், அந்த நேரமே தாங்க சில பாட்டை அந்த அதாவது அந்த ரிதம் நல்லா இருந்ததுன்னா அதை மாத்தி விடுறதுன்னு சொல்லி அந்த என்னடி ராக்கம் அந்த பாட்டை நீங்கள் ஏதோ மாத்தினேன்னு சொன்னீங்கள், அது இந்த சந்திரி அப்படி ஏதோ எனக்கு ஞாபகம் இல்லை
ஓ அது வந்து சினிமா ஆட்சியை பெற்றெடுத்த அவர் பாட்டை எழுதி தந்தார்.
அந்த பாட்டு.
பிளேன் விழுந்தது. பிளேன் போய் உள்ள அவள் நான் புலியலுங்குரல்ல சமைக்க போனேன், என்ன கூப்பிட்டுச்சு நம்ம.
இது ம்
அப்போ அவள் பிளேன் விழுந்துட்டுது.
ம்
அப்போ அங்கே வேலு வந்து அவர் வந்து பாட்டு எழுதி தந்தார், சினிமா ஆட்சியை பெற்றெடுத்த.
நிச்சயமா நிச்சயமா. இந்த இடத்த ஒரு
அப்போ என்ன மாதிரி டியூனை போடணுன்னு என்ன டீராக்கம்மா அந்த அந்த ஸ்டைலில் போடுவோம், அந்த அந்த ஸ்டைலில் போட்டு உடனே சினிமா ஆட்சி பெற்று எடுத்த சாந்தன் தான் பாடினவர்.
அந்த இது அந்த ஸ்டைல் 680 போடுவோம்னுட்டு. நிச்சயமா நிச்சயமா. ஆஹா, எங்களுடைய எழுச்சி நிச்சயமா அவரை இந்த இடத்த சொல்லாம விட்டால், அதாவது எனக்கு ரஜீந்திரன் சார் சொல்லுவார் ஒரு ரேஞ்ச், அதாவது இந்த சியில இருந்து அந்த சி, அதாவது அந்த mid octave, high octave, low octave இருக்கும் கீபோர்டில், அந்த ரேஞ்ச் வந்து ஈழத்திலேயே இருக்கிறார்களுக்குள்ள சாந்தன்னாக்கு தான் கூட.
ஆனால் அவர் கெட்டிக்காரனாள். சாந்தன் இயற்கை
அதாவது அவர்களுக்கு இணையான ஒரு ரேஞ்ச் அது இப்போ கோகுல் அண்ணாக்கும் இருக்குது.
இயற்கை ஞானம் படைத்தவர்.
இப்போ ஒரு அந்த ரேஞ்ச் என்ன, அந்த ரேஞ்சுக்குள்ள அவர் தான்.
ஓ ரேஞ்ச் இருக்கு.
அதாவது இந்த இடத்துல இருந்து அங்க போக மட்டும் பிசகாது அந்த ரேஞ்ச்.
இப்போ அது வந்து அந்த நான் சொன்ன பாட்டு சினிமாச்சி பாட்டு இருக்குல்ல, அது வந்து சிறப்பு நிகழ்ச்சி கண்ட இந்த புலியலங்குரலில் இந்த இரவு போடுறதுக்கு தான் இதை அரேஞ்ச் பண்ணது.
ம் அந்த அவர்களுடைய வானொலியில
அது வானொலியில் போகிறது ஏன்னா பிளேன் விழுந்து அவ போனது நான் முதல் பந்து தான் கண்டேன். மிச்சத்தை சாந்தனே பாடிட்டாளப்பா. அப்படி ஒரு கெட்டிக்காரன் ஞானி.
அது அவர் ஒரு ஞானி. அதாவது உங்களுக்கு
நான் டியூனாக போடும் போது அவன் மிச்சத்தை அருணான எப்படி நல்லா இருக்கும்னு.
நிச்சயமாக கண்ணதாசன் அவர்கள், கவியரசர் கண்ணதாசன் இளையராஜா அவர்களுடன் பயணித்தது போல உங்களுக்கு இந்த கலைஞர்கள் நிச்சயமா.
ஓ அப்படி ஒரு இயற்கை ஞானம் படைச்ச கலைஞர்.
ஒரு இடையில ஒரு டிஸ்க்ளைமர் உண்டு, இந்த அனுபவ பயிர்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு போகணும் என்ற நோக்கமே தவிர இதுல வந்து நாங்கள் வந்து வேறு ஒரு இதையுமே அடையாளப்படுத்த விரும்பல. அவர்களுடைய இது வந்து யாருக்குமே எல்லாருக்குமே தெரிந்த விடயம்தான், இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அவர்கள் வந்து இப்போது சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய அந்த நோக்கம் வந்து இந்த இடத்துல அவர்களுடைய அனுபவ பகிர்வை மக்களுக்கு எடுத்து செல்றதா தான் எங்களோட நோக்கம் இருக்குது.
ம்
நான் சொல்ல வரேன்.
ம்
அந்த இடத்துல யாருடைய மனதையாவது புண்படுத்துகிற மாதிரி இது அமைஞ்சிருந்தா முதல் இந்த இடத்த மன்னிச்சு கொள்ளுங்க. அடுத்து தொடர்ந்து பேசலாம் அருணா அண்ணாவோட. நீங்கள் பயணித்த இசைக்கலைஞருக்குள்ள
ம்
இவரை போல திறமையானால் அப்படி என்றால் யாரை சொல்லுவீங்க? நல்ல ஒரு திறமை உண்மையா உங்களோட பயணிச்ச ஆட்களுக்கு அப்படி ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டேலண்ட் என்றால் யாரை சொல்லுவீங்க?
என்னென்னு சொல்கிறது ஆனால் நிறைய நிறைய அந்த நேரம் அதாவது வந்து 69 70ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எல்லாம் நல்ல கலைஞர்கள்லாம் நிறைய ப்ரோக்ராம்.
எல்லாருமே திறமையானவர்கள். ம்
அமுதன் அண்ணாமலை, கனகம்பாள் சதாசிவம், பெரிய பெரிய பாட்டுக்காரையெல்லாம் பாடணும்.
ம் ம் ம்
அவள் புத்தூரில் முதல்ல இருந்தவா.
ஆ ரைட்.
அப்போ கனகம்பாள் சதாசிவம் அப்போ அது 70ஆம் சண்டை இல்லை தானே.
ம்
அப்போ ப்ரோக்ராம் வந்து அட்வான்ஸ் தந்துட்டு போகணும். இப்படி கனகாம்பாள் வேணும், அண்ணாமலை வேணும், உடனே நான் புக் பண்ணி கூட்டின்னு போவேன்.
ம் ம்
நல்லா தான் இருக்கும், அவன் நல்லா பாடுவா.
நிச்சயம் அப்படி திறமையானவர்களோட. அதாவது முந்தி ரெண்டு ஆப்ஷன் தான், கண்ணன் இசைக்குழு அல்லது அருணா இசைக்குழு.
அப்படி அப்படி பெரிய பெரிய கலைஞரெல்லாம் பாடினவங்க.
இடையில ஒரு இது ஒரு குரோதத்தை வளர்க்குற ஒரு கேள்வி அல்ல, ஒரு அனுபவம், ஒரு சுவாரஸ்யமான உங்களோட வயது ஒரு அனுபவங்களை பயிர்றதுக்காக நீங்கள் போட்டியாக நிச்சய இசைக்குழு வந்து அதை சொல்லுவீர்கள் அந்த நேரம்.
ஓ ஓ நிறைய
அதாவது போட்டி என்று அவை அல்லது உங்களுக்கு கிட்டமட்ட அடித்த இசைக்குழு அல்லது இதை சொல்லுவீர்கள் உங்களோட காலத்துல.
என்ன சொல்லுங்க, கிட்டத்தட்ட எங்களோட ராஜன் இசைக்குழு இருந்தது.
என்னென்ன ஏன்
மற்றது பேர்களை மறந்து கலாலயா இசைக்குழு ஒன்று இருந்தது.
கண்ணன் கோஷ்டி.
கண்ணங்கோஷ்டி இருந்தது, கண்ணங்கோஷ்டியும் இருந்தவை.
ம்
ஓ நாங்கள் ரெண்டு கோயிலில் அது பிறகு நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு எங்களுடைய நிகழ்ச்சியும் வைப்பேன்.
நிச்சயமா அந்த கரகோஷங்கள் போட்டி என்று போட்டி கடிக்கிறேன்னு சொல்லுவார்கள்.
நல்ல பாடகர்கள்லாம் வந்து சில நேரம் ஒரு நல்ல பாடகர் வந்து சேர்ந்துருவாங்க. இப்போ எங்களுக்கு ஈழத்து பாலசுப்ரமணியம் பள்ளியில் என்ற ஒருவர் வந்து பாடினவர் இங்கே என்ன கண்டியில் இருந்து அவர் பாடக
ம் ம் கண்டியில இருந்து. அதே மாதிரி இவர் அருள்ஜோதி அண்ணாட அப்பாவை சொல்லுவீங்களே, ஈழத்து சவுந்தரராயன், அவர் உங்களுடைய இசைக்குழுவில் பாடினவர் தானே?
அவர் பாடினவர் திறமா
என்ன பேர் அவருடையது?
நாகர்கோவில் சவுந்தரராயன் அவர், இளத்து சவுந்தரராயன் அவரும் ஒரு நீங்கள் அனுபவங்களை பகிர்ந்து
நாகர்கோயில் சவுந்தரராயன் சொல்கிற ஈழத்து சவுந்தரராயன் சொல்கிறேன். உண்மையில் ஒரு சவுந்தரராயன் பாட்டை ஒரிஜினலாக பாடுவார்.
நிச்சயமா. அருணா அண்ணாக்கள் இந்த வயது அந்த தலைமுறையை எடுக்க வந்து அவர்களுக்கு இருந்த வசதி வாய்ப்புகளுக்கு வந்து அவர்களோட திறமை வந்து அளப்பரியதா இருந்தது. இப்போ அருணா அண்ணா இருக்கட்டும் சரி, கண்ணன் மாஸ்டர் இருக்கட்டும் சரி, அவர்களுக்கு இசைக்கருவிகளை அவர்களே உருவாக்கி அடிக்கிற வல்லமை இருக்குது.
ம்
அந்த கெசட் இருக்கிற காலத்துல தான் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது எத்தனை தலைமுறைக்கு இதை பார்க்குற ஆட்களுக்கு.
ம் ம்
அருணா இசைக்குழுவில் பயணித்த கலைஞர்களுக்கு நீங்கள் யாரை இப்போ ஞாபகப்படுத்துறீங்களா? அதாவது நல்லா பாடி இப்போவும் உங்களுக்கு அந்த மனசுல இருக்கிற ஆட்கள்னு சொல்லிக்க
நிறைய பேர் இருக்குது.
நிறைய பேர் இருக்கணும். சுமார் நல்லா நல்லா பாடுவார் தானே.
சூமர்லாம் நிறைய நல்லா பாடினவர், கொஞ்சம் நல்லா பாடினவர். மற்றது கங்கான்ற ஒரு பாட்டுக்காரி பாடினவா.
ம்
அவள் வந்து கனகாம்பாள் சதாசிவம் அரியால இந்த அராலி அம்மன் கோயில் இருக்கல்லோ புக் பண்ணினவங்க கனகாம்பாள் சதாசிவத்தை.
ம் ம் ம்
அவள் வரையில அன்றைக்கு. உடனே அவன் திருவிழாக்காரன் சொன்னான், ஏழாம் திருவிழாக்காரன் பூங்காவனத்துக்கு அருணா அண்ணன் வரணும், ஆனால் அந்த பொம்பளை வரக்கூடாது. யார்?
யார்?
கனகாம்பாள் வரக்கூடாது.
ஆ
ஏன்னா அவள் கோபம் அவங்க.
ஆ
உடனே குருநகரில் இருந்தவா கங்கான்னு சொல்லி அவள் கூட்டின்னு வரான்.
ம் ம் ம்
அவள் உண்மையில் அவ மாதாவின் கோயில்னு பாடி அவள் பேந்து அவள் பாடின ஒரு பெரிய ஒரு இதான் கைதட்டலும் எங்களுக்கு ஒரு முன்னேற்றம்.
நல்லா பாடினாங்க. ம் ம் கைதட்டல்,
கோஷ்டியில் ஒரு அவாக்காக எங்களை கோஷ்டி கொடுத்தவங்க.
ஒரு திருப்பு முனை நிச்சயமா.
நல்லா பாடினவ கங்கான்னு சொல்லி கொஞ்ச காலம் பாடினவ.
ம் நிச்சயமா.
நான் 3-4 வருஷம் 4-5 வருஷம்.
இப்போ வந்து அருணான்னு கீபோர்ட் வாட்சி நாங்கள் நிறைய பார்த்துருப்போம். அருணான்னு பாடி பார்க்க போகிறோம். அருணான நேயர்களுக்காக ஒரு பாடல் ஒன்று பாடி காட்டுங்க.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம் கோபம் இனி காதல் தேகம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
நிறைய கதைக்கலாம் அருணா அண்ணாவோட. கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு, இப்போ ஒரு பாடல் முந்தி உருவாகின விதத்துக்கும் இப்போ உருவாகிற விதத்துக்கும் வித்தியாசத்தை சொல்லுங்க. அது அது சுகமன் நினைக்கிறீங்களா அந்த பரிமாற்றம்?
முந்தி
இப்போ வந்து முந்தி நொட்டேஷன்ஸ் எழுதி அதை வந்து கம்போஸ் பண்ணிட்டு நொட்டேஷன்ஸ் எழுதி அதை இசைக்கலைஞர்கள் வாசிப்பார்கள். ஆனால் இப்போது இப்போ ஜெகதீசன்னாவே ஒரு ஆளையும் கூப்பிட வேண்டிய தேவையில்லை, எல்லாமே அவர் செய்து கொள்ளுவார்.
ஓ அவர் செய்து கொள்கிறார்.
ஏனென்றால் அவருக்கு அந்த திறமை இருக்குது.
ஓ
கம்ப்யூட்டர்ல VST பிளகின்னு ஃபீட் பண்ணிட்டு அதை வாசிக்கக்கூடிய வல்லமை இருக்குது. அந்த அந்த ஜெனரேஷன் கேப் அதை நீங்க எப்படி பார்க்கிறீர்கள்?
நாங்கள் அந்த காலத்தில் ஒரு பாட்டு எடுத்தால் அது பாட்டில் இசை மியூசிக்கெல்லாம் எடுத்து நோட்ஸ் எழுதி தான் கோச்சிக்குவாங்க.
ம் ம்
இப்போ அப்படி என்னன்னு தெரியலை. நான் போகிற இல்லை ஒரு நிகழ்ச்சிகளுக்கு.
ம்
தம் மகனாக்களை நான் போகிறவங்க.
ம் இல்லை, ஒரு ரெக்கார்டிங்கை பொறுத்தவரையில சரியான மாற்றமா வந்துட்டுது.
இப்போதே மாற்றம், சரியான மாற்றம்.
அதை நீங்கள் எப்படி பாசிட்டிவா பாக்குறீங்களா அல்லது அது நல்லது இல்லையான்னு சொல்றீங்களா?
நல்லது இல்லைன்னு சொல்ல காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருந்தது.
காலத்துக்கு நிச்சயமா அதான் உண்மை.
இப்போ அந்த காலத்தில் நாங்கள் இருந்த காலம் CM Soundararajan, TM Soundararajan, Susheela இல்லை அப்படி தான் பாடினவே.
இப்ப நேரம் மிச்சம் இல்லையா? ம்
இப்போ வேறு மாதிரி ஆக்கள் பாடுறோம்.
நிச்சயமா. அது இப்ப அந்த பரிணாம வளர்ச்சி
இந்த கரோக்கி மாதிரி தான் பாடணும், அந்த ஒப்பிச்ச பாட்டு மாதிரி தான்.
நிச்சயமா. இப்ப அருணாண்ணைக்கு வந்து அவருடைய அனுபவத்துக்கு முன்னால நாங்கள் நிறையவே படிக்கலாம். அந்த வகையில அருணா அண்ணாவை வந்து புலம்பெயர் உறவுகள் வந்து லண்டனுக்கு கூப்பிட்டு கௌரவிச்சிருந்தார்கள்.
ம்
பூவாளம் என்ற இசை நிகழ்ச்சி தானே?
ஆமாம்.
பூவாளம் என்ற இசை நிகழ்ச்சிக்கு வந்து ஈழத்து கலைஞர்கள் சார்பாக அருணா அண்ணாவை கூப்பிட்டு கௌரவிச்சிருந்தார்கள். இப்ப என்னுடைய இந்த நிகழ்ச்சியினூடாக ஒரு தயவான வேண்டுகோள், அருணா அண்ணாவும் வந்து எங்களோட இசை அடையாளம், அதை மறக்கவே முடியாது. அதை அவர்கள் உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். நான் அவைண்ட வீட்டை இருந்து டீ குடிச்சு அவைண்ட அம்மாவிட்ட வேண்டி சாப்பிட்டு இசை பழகினான் எனக்கு தெரியும். அவர்கள் ஒரு நல்ல குடும்பம், அவர்களுடைய பிள்ளைகளும் அப்படித்தான். ஒரு அலுவலன் எடுத்தா உடனே கதைப்பினம் சொல்லித்தருவினம். இந்த அருணா அண்ணாவை மீண்டும் மீண்டும் இந்த ஈழத்து கலைஞர்கள் வந்து அவர் இருக்கிற காலத்திலேயே கௌரவப்படுத்த வேண்டும். அவரை வந்து மேடை நிகழ்ச்சிகள்லேயும் வந்து நீங்களும் வந்து இப்போ மகனாக்கள் கொஸ்டிக்கு போக நீங்களும் ஒரு பாட்டுக்காவது எங்கட வயதானாக்களுக்கு ஆசை இருக்கும், போக வேணும்.
நான் போகிறேன், நான் சிலையும் போகிறேன்.
எனக்கு ஆசை போகிற நீங்கள்
ஆனால் இப்போ போகிறேன் இல்லை, அவங்க எல்லாம் பிள்ளைெல்லாம் பார்த்துப்பாங்க.
அவர்களே செய்து கொள்ளுவார்கள். இருந்தாலும் அருணா அண்ணா இருக்கிற எனர்ஜி வந்து அது ஒரு வேற லெவலாக இருக்கும். இப்போ அவர்களும் வேற லெவல் தான். நான் அருணா அண்ணா இருக்கிற பார்க்க ஆசைப்பட்டவர்கள் இருக்கலாம். அந்த வகையில் ஈழத்தின் இசையடையாளம் இசை கோகுலம் ஈழநல்லூர் அருணா அண்ணா அவர்களுடைய இந்த நேர்காணலை செய்ததில் எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது. அந்த வகையில எனக்கு நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்காக நன்றிகள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.